ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். மறுபடியும் ஒரு லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி லாங் வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. கரெக்டாக ஸ்கூலுக்கு போயிட்டு கீழே இறங்கி வந்தேன்னா, அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் இருக்குது. ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் ஸ்கூல் வீடியோவில். அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது இந்த கொடையெல்லாம் கிடையாது. ஒன்று கோட்டு, அப்படி இல்லாட்டினா தாள். அந்த தாளை பொத்திட்டு தாங்க அதில் இறங்கி நடந்து வருவேன். அதைத்தான் லாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிருந்தேன். கரெக்டாக நம்ம ஆப்போசிட்டில் ஸ்கூல் தெரியும். ஸ்கூலில் ஏதாவது ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடந்தாலும் சரி, இல்லை எஸ்டேட்லேயே ஏதாவது ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணியிருந்தாலும் சரி, அதாவது எஸ்டேட்டில் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இந்த கிரவுண்டில் தான் நடக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ரோப்பு ஃபெசிலிட்டிஸ் வச்சுருந்தாங்க, இப்போ அதை வந்து எடுத்துட்டாங்க. அதுலேருந்து அப்படியே பேக் சைடு ஒரு சின்ன தெப்பக்குளம் இருக்கும். இது எஸ்டேட்டோட தெப்பக்குளம் தான். தெப்பக்குளம் அப்படிங்கும்போது எல்லாரோட எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு தெப்பக்குளத்துக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும். அங்கே பேய் இருக்குது, அங்கே போனால் நமக்கு பேய் பிடிச்சிரும், அந்த மாதிரி சில வந்து காரணங்கள்லாம் இங்கேயுமே இருக்குது. பட் அலி நிறையா இருக்கும். புதக்குழின்னு சொல்லுவாங்க இல்லையா, காலை வச்சாலே டக்குன்னு உள்ளே இழுத்துரும். எங்கள் அம்மாலாம் அந்த அந்த தெப்பக்குளம் இருக்கிற ரோட்டு பக்கம் கூட என்னை நடக்க விட மாட்டாங்க. அந்த சைடே போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லி சின்ன வயசில் மிரட்டி வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு கரெக்டாக தெப்பக்குளத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த டிவிஷன் ஆளுகளுக்கு வந்து அன்றைக்கி அங்கே தான் காடு கொழுந்து வெட்டிகிட்டு இருந்தாங்க. சரி அதையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர்வைசர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு ஒரு சின்ன கிளிப் மட்டும் எடுத்திருக்கேன். நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு வேலைக்கு போவாங்க அப்படின்னு. பட் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இது வந்து வெயில் டைமில் எடுத்தது அப்படிங்கிறதுனால இடுப்பு வந்து கட்டியிருக்காங்க. பட் கொங்காணியோ தாளோ கோட்டோ அதெல்லாம் போடலை. பேசிக்காக அவங்க இடுப்பு கட்டிட்டு கொழுந்து பறிச்சிட்டு இருக்காங்க. அந்த மிஷினில் கொழுந்து பறிக்கிறாங்களே, அந்த மிஷின் ஃபுல்லான உடனே அதில் இருக்க கொழுந்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம தலையை தொட்டி தட்டு போட்டிருப்பாங்க. இந்த அவங்க போட்டிருக்காங்களே பின்னாடி சாக்கு, அந்த தட்டுறாங்க பாருங்கள், அப்படி தட்டிடுவாங்க. அது நிறைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு சாக்கு இருக்கும், அதில் ஃபில் பண்ணிக்குவாங்க. நான் அடுத்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அவங்களால எவ்வளோ ஃபில் பண்ண முடியும், அவங்களால எவ்வளோ வெட்ட முடியுமோ வெட்டி அதை ஃபில் பண்ணிவிடுவாங்க. அந்த சாக்கு ஃபில் ஆனதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ரெண்டு சாக்கு மூணு சாக்கு கூட வெட்டுவாங்க. அந்த சாக்கு ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் அந்த வீடியோவில் தெரியுதா நிறுவ கம்பி, நிறுவ கம்பியில் அந்த தொங்கிட்டு இருக்குல்ல கருப்பு கலரில் ஒரு பவுச்சு, அதுக்குள்ளே தான் அந்த தராசு இருக்கும். அந்த தராசில் போட்டு நிறுத்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கிலோ வெட்டுறாங்களோ அதை கால்குலேட் பண்ணி அவங்களோட சேல்ரி வந்து அங்கே ஆட் ஆகிட்டே இருக்கும் ஃபேக்ட்ரியில். அதை கணக்கு பண்ணி அப்படியே உங்களுக்கு சேல்ரி கொடுப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்த கிராஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கார் நிப்பாட்டி வச்சுருந்தோம் இல்லையா, ஆல்ரெடி நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸ்கூலோட சைட்லேருந்து தான் நாங்கள் மேலே ஏறியே போனோம். அதனால் அந்த சைடில் தான் காரை நிறுத்தியிருந்தோம், எடுக்கலான்ட்டு போனோம். அங்கே போயிட்டு அந்த இடத்துக்கிட்ட போனோடனே டக்குன்னு கிளிக் ஆச்சு. சரி ஒன்ஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் காமிச்சிடலான்னு. நான் உள்ளே எல்லாம் காட்டலிங்க, நான் வெளியிலேருந்து தான் காட்டுறேன்.
எஸ்டேட்டை பொறுத்தளவுக்கு இங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல், வீடு, லயன் வீடு, அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க கட்டினதான். எல்லாமே மோர் தென் கலைநயத்தோடு இருக்குங்க. அதெல்லாம் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அந்த பில்டிங் அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அவங்க பண்ணி வச்ச ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம மக்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு செடி பெருசாக வளர்ந்து அந்த செடியை பார்த்திங்கன்னா சேரு, நம்ம உட்காருவோம் இல்லையா சேரு, அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. அவ்வளோ மட்டமாக அழகாக கட் பண்ணி அது ஒரு ஷேப்பில் வச்சுருப்பாங்க. அதை வந்து எனக்கு வீடியோவில் காட்ட முடியல. நான் நெக்ஸ்ட்டு உள்ளே போகிறேன், ஏதாவது பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போனேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இங்கே ஒரு சூரியநெல்லினா சூரியநெல்லியை சார்ந்து அஞ்சு டிவிஷன் இருக்கும். குண்டுமலை, லோயரு, அப்பரு, நாகமலை, பாப்பாத்தி சோலை, அந்த மாதிரி அஞ்சு டிவிஷன் இருக்கும். அந்த அஞ்சு டிவிஷனுக்குமே ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு ஹாஸ்பிட்டல்னால் ஒரு கிளினிக், ஒரு டிஸ்பென்சரி மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதெல்லாம் தவிர்த்து அங்கே இன்கேஸ் ஆள் இல்லை, பார்க்க முடியல, மருந்து மருத்துவ வசதி இல்லை அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவாங்க. இங்கேயும் பார்க்க முடியல, இதை விட எமர்ஜென்சி கேஸ் அப்படின்னா வெளியில் அனுப்பிச்சிருவாங்க. வெளியிலனா நமக்கு போடிமெட்டு, munnar அந்த மாதிரி அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து ப்ரைவேட்டில் போய் பார்த்துக்கலாம். இந்த இருக்க பாருங்கள் இரும்பு கம்பி, இதுக்கெல்லாம் எத்தனை வருஷம்னே சொல்ல முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்குனதாக தான் இருக்கும். ஏன்னா நான் இரு முப்பது வருஷம் கழித்து இதை பார்க்குறேன். நான் ஒன் என்னோடய ஒரு வயசுலேருந்து இந்த ஹாஸ்பிட்டல் இப்படி தான் இருக்குது எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து. ஸோ இந்த கம்பியெல்லாம் வந்து வெள்ளைக்காரங்களோட ஐடியா. நிறைய எஸ்டேட்டில் கம்பி வந்து இந்த மாதிரி தான் நடந்து போகிறதுக்கு ஒரு பாலம் மாதிரி போட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஹாஸ்பிட்டலோட வியூ காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் சைட்லேயே ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டர், நர்ஸோட குவார்ட்டர்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அங்கே குட்டி குட்டியாக தெரியும் அந்த இடம். உள்ளே எல்லாம் போய் நான் வீடியோ எடுக்கல, வெளியிலேருந்தே உங்களுக்கு காட்டியிருக்கேன். எங்கள் சித்தியெல்லாம் இங்கே தான் பிரசவம் ஆனாங்க எனக்கு தெரிஞ்சு. I think எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் சித்தியெல்லாம் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பிரசவம் ஆனாங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசவம் பார்க்குற அளவுக்கு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் அப்போ இருந்துச்சு. இப்போ அவ்வளோக்கு பிரசவத்துக்கு யாரும் இங்கே வர்றதில்ல. munnar, அடிமாலி தாலுக்கா ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ இங்கே இப்போ வந்து அந்த வசதியெல்லாம் குறைஞ்சி ஏதாவது எமர்ஜென்சி, ஏதாவது காய்ச்சல், தலைவலி, உடம்பு சரியில்லை, ஏதாவது பெயின் அந்த மாதிரி இருந்தால் மட்டும் இந்த ஹாஸ்பிட்டலை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம வெளியூர்லேருந்து வர்றாங்க இல்லையா, இங்கே வந்து லோக்கல் டூரிஸ்ட்டு டூரிஸ்ட்டு பிளேஸ்க்கு பார்க்குறக்கு வர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு இன்கேஸ் எது எமர்ஜென்சினாலும் கண்டிப்பாக இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கொழுக்குமலை விசிட் பண்ணி உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது உடம்பு முடியலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டல் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். சூரியநெல்லியிலேருந்து கொழுக்குமலை போகிற வழியில் தான் இருக்குது. இது வந்து ஹாஸ்பிட்டல் டிஸ்பென்சரி நிறையா இருக்குது. பட் இந்த ஹாஸ்பிட்டலை ரொம்பவே நல்லாவே பார்ப்பாங்க. இது வந்து பின்னாடி சைடில் இருக்கிற வழி. இப்போ எப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும் தெரியுமா, அந்த ஓபி சீட்டெல்லாம் வாங்குவோம்ல, அந்த ஏரியா தான் இது. பாருங்கள், இந்த புல்லெல்லாம் வந்து அப்போ இருந்தே அப்படி தான் இருக்குது. புல்லுங்கிறத விட அந்த முன்னாடி நடுவில் வந்து ஒரு கார்டனில் ஒரு அந்த செடியிலே வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து அப்போ இருந்தே மெயின்டைன் பண்ணுறாங்க. கொஞ்சம் வளர்ந்தாலும் கத்திரி வச்சு அதை கரெக்டாக ஷேப்பாக கட் பண்ணிவிடுவாங்க.
அதே மாதிரி இந்த எஸ்டேட்டில் நான் வந்ததுலேருந்து வீடியோ எடுக்கிறதுலேருந்து பார்க்குறேன், பேர் வகைகளே தெரியாத நிறையா பூக்கள்ங்க. பார்க்குறக்கு ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் நான் அந்த பூக்களை மட்டுமே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். நான் எடுக்கிற வீடியோலெல்லாம் பார்த்தாலே தெரியும். இதுதான் இந்த ஓபி சீட்டு வாங்க போகிற வழி. ஓபினா டாக்டர் பார்க்காம நம்ம நர்ஸுக்கிட்ட மட்டும் மாத்திரை மருந்து வாங்கிட்டு வந்துக்கலாம். ஆனால் இப்போ இந்த வழியெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, ஃப்ரண்ட்லேயே போய் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அதுலேருந்து அப்படியே வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நடுப்பட்டு போகிற வழி தான். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸ்கூலுக்கு போகும்போது சில டைம்ஸ் இதில் நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கனக்குள்ளே ஒரு மரம் இருக்குங்க. லக்கோட்டு பழம்னு சொல்லுவோம். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. லக்கோட்டுன்னு சொல்லுவோம். ஒரு மாதிரி புளிப்பும் இல்லாமல் இனிப்பும் இல்லாமல் ஒரு பழம் இருக்கும். அதிசயமாக மரத்தில் தான் இருக்கும். என்னைக்காவது கீழே விழுந்து கிடக்கும். இன்கேஸ் கீழே விழுந்து கிடந்தாலும் யாராவது டக்குன்னு எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மரத்தை தான் வந்து நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்குறீங்க. கரெக்டாக நான் போய் நின்ன நேரம் ஒரு பழம் வந்து டக்குன்னு கீழே விழுந்து கிடந்துச்சு. எடுத்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்களேன். நிறையா பேருக்கு தெரியும். எஸ்டேட் மக்களுக்கு வந்து லக்கோட்டு பழம் கண்டிப்பாக தெரியும். இது வந்து லக்கோட்டு காய், நான் கையில் வச்சுருக்கிறது வந்து லக்கோட்டு பழம். ஸோ எனக்கு அந்த பழைய மெமரிஸ் அப்படியே வந்துருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழித்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுதான் அந்த லக்கோட்டு மரம். இதுலேயே வந்துட்டு இந்த பீப்பி மரம், அதாவது வாயில் வச்சா இலையிலே சவுண்ட் விடுவோம் தெரியுமா, அதெல்லாம் இங்கே இருந்துச்சு. பட் இப்போ அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு வந்து காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இப்படி தான் இருந்துச்சு. அந்த கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு மாறிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி காமிச்சிருக்கேன். மேகங்கள் எப்படி கடந்து போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கேயே ரசிச்சுட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து வானமும் வந்து கொஞ்சம் கிளியராக இருந்துச்சு. அதனால் அதையுமே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பி லோயருக்கு வந்தாச்சு. வர்ற வழி வந்து அடுத்து அப்படியே உங்களுக்கு அடுத்தடுத்த கிளிப்பில் ஆட் பண்ணுற பாருங்களேன். மறுபடியும் காரை எடுத்துகிட்டு நம்ம வர்ற வழி தான். வர்ற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது இந்த இடத்துல தான் உளுந்து கையை வேற ஒடிச்சுக்கிட்டேன். அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் முன்னாடி போனால் காட்டுறேன். இந்த வியூ நல்லா இருந்துச்சு, அதனால் வந்து இதை ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நான் காட்டுற ஸ்பாட் வந்து நான் கீழே உளுந்து கையை ஒடிச்சுக்கிட்ட இடம். அங்கேருந்து என்னை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு நாலஞ்சு ஜீவன் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அவங்களும் வீடியோ பார்க்குறாங்கன்னு தெரியும். ஸோ வந்து இதுதான் வந்து என்னோடய ஸ்கூல் மெமரிஸ். இந்த மாதிரி ஒரு ஊரில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க, கரெக்டு தான். பட் நான் வந்து இந்த ஊரில் இல்லவே இல்லை. நான் வந்து இருக்கிறது வந்து கோயம்புத்தூர். அப்பப்போ munnar வந்துட்டு போகிறேன். ஸோ உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் ஒரு ஒரு இடத்தையுமே காட்டுறேன். மக்கள் munnar மக்களோட வாழ்வியலை காட்டணும்னு நினச்சேன். அதை தான் ஒன்று ஒன் பை ஒன்னாக காட்டிகிட்ருக்கிறேன். கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட வந்த உடனே கொழுக்குமலை ஜீப் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. நிறைய ஜீப் டிரைவர் வந்து நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு கையை காமிச்சிட்டு எங்களை வீடியோவில் காட்டுங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அவங்களையும் காட்டிட்டேன். சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக அந்த இடத்துல வச்சு ஒரு நல்ல வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் கொழுக்குமலை வந்தால் எப்படி ஜீப் புக் பண்ணுறது, எந்த மாதிரி அவங்க பேக்கேஜ் வச்சுருப்பாங்க, எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக சொல்கிறேன். அப்படியே வந்து அங்கேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா என்னங்கிறது தெரியல. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது கொஸ்டின் கேட்குறதா இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை பேஸ் பண்ணி அடுத்த வீடியோ போடுறேன். நான் அப்படியே அங்கே இருந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
வந்து லஞ்சு சாப்பிடணும். அப்புறம் வந்து எங்களுக்கு வேறு ஒரு இடத்துக்கு ஷூட்டுக்கு போக வேண்டிய வீடு வேலையுமே இருந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் வரும். யூஸ்ஃபுல்லாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். இன்னொரு லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.